சென்னை இருங்காட்டு கோட்டையில் உள்ள பிரபல கார் தயாரிப்பு நிறுவனத்தில் டாடா மேஜிக் வாகனம் ஓட்ட மூன்று வருட அனுபவம் உள்ள பேச்சலைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் ஐம்பது பேர் உடனடியாக தேவை வயது இருபத்தி மூணு முதல் நாற்பதுக்குள் இருக்க வேண்டும் மாத சம்பளம் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் உண்டு போனஸ் உண்டு உணவு உண்டு யூனிஃபார்ம் உண்டு இலவச பஸ் வசதி உண்டு வேலை நேரம் எட்டு மணி நேரம் டிரைவர்கள் தேவைப்படும் இடங்கள் காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் இருங்காட்டுக்கோட்டை பூந்தமல்லி திருவள்ளூர் அரக்கோணம் காவேரிப்பாக்கம் ஓச்சேரி பணப்பாக்கம் மகேந்திரவாடி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஓட்டுநர்கள் மட்டும் வணக்கம் தயவு செய்து வெளியூர்ல இருந்தோ இல்லை ரொம்ப தூரத்தில் இருந்தோ யாரும் கூப்பிட வேண்டாம் விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் பேட்ஜ் டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் ஆதார் கார்டு ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் ஃபோட்டோ ரெண்டு எடுத்துக்கொண்டு நேரில் வரவும் மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு டாப் போர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்